வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் தேவையான ஒரு அத்தியாவசிய பொருள் அப்படின்னா பணங்க. இந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறோம். அதுவும் அதிக அளவுல சம்பாதிக்கணும், கோடீஸ்வரராக ஆகணும், பணக்காரராக ஆகணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் ஆசைப்படுறோம் இல்லையா? அந்த பணத்தை, அந்த பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோங்க. அதுவும் இந்த பரிகாரத்தை செய்து உப்புல மறைத்து வைக்க போறோம், உப்பு ஜாடியில மறைத்து வைக்க போறோம். அதனால இந்த பரிகாரத்தை யாரிடமும் சொல்லாமல் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. நம்ம குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவர்கள், வெளியாட்கள் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை பத்தி எதுவுமே தெரியக்கூடாதுங்க. அதுதான் இந்த பரிகாரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். அதனால இதை யாருக்கும் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே இந்த ஒரு பரிகாரத்தை ஒரே ஒரு நாள் நீங்க செய்தீங்க அப்படின்னா போதுங்க, வருடம் முழுவதும் பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரங்க. நிறைய பொருட்கள் தேவைப்படாது. நான் சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய சில பொருட்களை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்ய போறோம். எளிமையாக கிடைக்கக்கூடிய பரிகாரம். அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த நாள்ல, இந்த கிழமையில செய்தீங்க அப்படின்னா இதோட பலன் நம்மளுக்கு பல மடங்கா பெருகி தருங்க. அந்த மகாலட்சுமிக்குரிய அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூடவே என்ன கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை, வருடத்திற்கு ஒரு முறை செய்யக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை எந்த நாள்ல செய்யணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான பரிகாரங்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பணம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளாக இருக்குது அப்படின்றத நம்ம எல்லோரும் உணர்ந்திருப்போம். பணம் இல்லாத வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த காலத்துல நிலவுது. எதற்கெடுத்தாலும் பணம் அப்படின்ற ஒன்று தான் முதல்ல வந்து நிற்கிது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அதை ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா பணம் இல்லாததுனால தான் அந்த பிரச்சனையே தொடங்கியிருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வருது அப்படின்னா அந்த சண்டைக்கு காரணமாக இருக்கிறது அப்படின்னா பண பற்றாக்குறை தாங்க. இப்படி சண்டை ஏற்படுவதனாலேயே பண பற்றாக்குறையை தவிர்ப்பதற்காக கடனை வாங்கி கஷ்டப்படுறோம். கடனை வாங்கி அந்த கடனால மேற்கொண்டு வீட்டில் பெரிய பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிக்கும். இது நிறைய பேர் அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒரு உண்மைதாங்க. அப்படிப்பட்ட பணத்தை அதிக அளவு பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எந்த நாள்ல செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில செய்யணும். ஒரு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்க செய்தா போதுங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்து முடிச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் சிறிது சிறிதாக பணவரவு அதிகரிக்கிறத நம்மளால கண்கூடாகவே உணர முடியும். ஏன் நம்ம செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யறோம் அப்படின்றத பார்த்துடலாம். பணத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க, பணத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க அப்படின்னா நம்மளோட மகாலட்சுமி தாயாருங்க. அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நினைத்து கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு காரணகர்த்தாவாக திகழக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில நம்ம இந்த வழிபாடை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருளால கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதனாலதான் நம்ம செவ்வாய்க்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறோம். பணத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை. அதே மாதிரி பணம் அதிகரித்தது அப்படின்னாலே கடன் பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வந்துருவோம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பா வருகின்ற செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும்தாங்க செய்யணும். அதுவும் செவ்வாய் ஓரையை பார்த்து செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரையில தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதற்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சதுரமான வடிவில், கட்டமான ஒரு வடிவில் நம்மளுக்கு சிவப்பு நிற துணி வேணும். அது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் சிவப்பு நிற துணியை எடுக்கிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்குரிய நிறமாக திகழ்வது அப்படின்னா சிவப்பு. அதனால தான் நம்ம சிவப்பு நிற துணியை எடுத்துக்கிறோம். அதுல 9 கொட்டைப்பாக்க வைக்க போறோம். கொட்டைப்பாக்கு ஏன் வைக்கிறோம் அப்படின்னா கொட்டைப்பாக்கு மகாலட்சுமியோட அம்சத்தை குறிக்கும். அதே மாதிரி ஏன் 9 கொட்டைப்பாக்கு வைக்கிறோம் அப்படின்னா 9 அப்படின்ற எண்ணிக்கை செவ்வாய் பகவானுக்குரிய எண்ணாக திகழுது. அதனால தான் 9 எண்ணிக்கையில கொட்டைப்பாக்க வைக்கிறோம். அது கூட நான் இன்னும் சொல்லக்கூடிய சில பொருட்களை வைங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயமோ, அப்படி இல்லை அப்படின்னா 5 ரூபாய் நாணயமோ, இது ரெண்டுல ஏதாவது ஒரு நாணயத்தை அது கூட வச்சிடுங்க. இந்த 2 பொருள் கண்டிப்பாக வைக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்திற்கு இந்த கொட்டைப்பாக்கும் 5 ரூபாய் காயினோ இல்லை 1 ரூபாய் காயினோ ஏதாவது ஒரு நாணயம் கண்டிப்பாக வேணும். இப்போ நான் சொல்லக்கூடியது உங்ககிட்ட இருந்தா வைங்க, இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த 2 பொருள் என்ன அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகை இருக்கு அப்படின்னா அது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த சின்ன நகையை அது கூட வச்சிடுங்க. அந்த கொட்டைப்பாக்கு கூடயும் அந்த 1 ரூபாய் நாணயமோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அது கூட ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு தங்க நகையை வச்சுக்கோங்க. இதுவு அப்படி இல்லைன்னா, தங்க நகை இல்லை அப்படின்றவங்க வெள்ளி நகை ஏதாவது ஒன்றை வைக்கலாம். தங்கம் அப்படி இல்லைன்னா வெள்ளி, இதில் ஏதாவது ஒன்றை வைங்க. அப்படி எதுவுமே இல்லைங்க, எங்ககிட்ட வந்து தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படின்றவங்க எதையுமே வைக்கலனாலும் பரவாயில்ல, 1 ரூபாய் நாணயத்தை நம்ம வைத்தா கூட போதுங்க. அதுவே நம்மளுக்கு கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வழியை காமிச்சு கொடுக்கும். தங்கமும் வெள்ளியும் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி அம்சத்துக்குரிய கல்லுப்புல மகாலட்சுமி அம்சம் கொண்ட கொட்டைப்பாக்கு கூட நம்ம தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து வைக்கும் போது அது அதிகரித்து தருங்க. அதனால தங்கம் வேணும்னு நினைக்கிறவங்களும் வெள்ளி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இது கூட இந்த பரிகாரத்தை கூட நீங்க இதுல ஏதாவது ஒரு சிறிய வெள்ளியோ தங்கத்தையோ சேர்த்து வைப்பது அப்படின்றத செய்துடுங்க. இப்ப நான் சொல்லியிருந்த இந்த பொருளெல்லாம் மூட்டையா கட்டிக்கோங்க. மூட்டையா கட்டி இந்த மூட்டையை உங்க கைகளில் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல மனதார நினைத்து வேண்டிக்கோங்க. எந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்தாலும் குலதெய்வத்திற்கு முதலிடம் கொடுக்கணும். குலதெய்வத்தை மனதார நினைத்து வேண்டி வழிபாடு செய்து என்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், எனக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க. அது கூடவே குலதெய்வத்தை வேண்டினதுக்கு அப்புறம் மகாலட்சுமி தாயாரை வேண்டி வழிபாடு செய்யுங்க. கூடவே செவ்வாய் பகவானையும், செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமான், அவரையும் அன்றைய தினம் நினைத்து வழிபாடு செய்து கடன் பிரச்சனை தீரணும், அனைத்து கடன் பிரச்சனைகள் கடன் தொல்லைகள் இதுல இருந்துலாம் நான் வெளியே வரணும், போதுமான அளவு பணவரவு ஏற்படணும் அப்படின்னு வேண்டுதலை வைத்து கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த வேண்டுதலையும் வைங்க. புதிதாக எந்த விதமான கடனும் வாங்காம இருக்கணும் அப்படின்ற வேண்டுதலை கண்டிப்பா வைங்க. இந்த மாதிரி நீங்க மனதார வேண்டுதல் வைத்ததுக்கு அப்புறம் அந்த மூட்டையை உங்க கைகளில் வச்சிருக்கீங்க இல்லையா, இதை அப்படியே உங்க கிச்சனுக்கு கொண்டு போங்க. உங்க சமையல் அறையில இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடி இருக்கும் இல்லையா, கல்லுப்பை கொட்டி வச்சிருந்த டப்பா இருக்கும் இல்லையா, அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி மேலோட வச்சிடாதீங்க. நல்லா உப்பெல்லாம் தோண்டி அதை உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை கொட்டி மறைத்து வைத்துடுங்க. நம்ம வச்சிருக்க அந்த மூட்டை வெளியே தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மூட்டையை மாற்ற வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையவே கிடையாது.
ஒன்னே ஒன்று யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது. உங்களுடைய விருப்பம் போல எப்பொழுது வேணாலும் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய உப்பு பாத்திரத்தை மட்டும் சுத்தம் செய்துக்கலாம். புதிதாக உப்பை வாங்கி கொட்டும் பொழுது மட்டும் நீங்கள் உள்ளே இருக்க பொருளை மாற்றிக்கலாம். அது வரைக்கும் அது பாட்டுக்கு இருக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. இதை ஒரு வருடம் கூட நீங்கள் வச்சிருக்கலாம். மேலே மேலே உப்பை போட்டுட்டே இருக்கிறது அப்படின்றத செய்திடுங்க. உப்பை என்னைக்காவது மாற்றணும், உள்ளே இருக்க எல்லா உப்பையும் மாற்றணும், ஜாடியை கழுவணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் அதையும் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சு செய்துட்டு உப்பை கொட்டி வச்சிடுங்க. செவ்வாய் பகவான் மற்றும் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் அனைத்தையும் வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. முழு நம்பிக்கையோட நீங்க செய்தீங்க அப்படின்னா இவங்க இருவரோட அருளும் ஆசையும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும், கடன்கள் அனைத்தும் தீருங்க. யாரெல்லாம் நம்பிக்கையோட வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.